Tamil Murasu வழங்கும் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். லிட்டில் இந்தியாவில் கத்தி, தக்கை திருகி ஆகிய ஆயுதங்களை வைத்திருந்த அறுபத்தி இரண்டு வயது ஆடவரை காவல்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நாரிஸ் சாலை சந்திப்பில் நிகழ்ந்த சம்பவத்தை நேரில் கண்ட தமிழ் முரசிடம் ஆடவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததை காவல்துறை உறுதிப்படுத்தியது. ஆடவரிடம் போதைப்பொருள் தொடர்பான கருவிகள் இருந்ததாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. அதிகாரிகளின் விசாரணை தொடர்வதாக தமிழ் முரசிடம் காவல்துறை தெரிவித்தது. குடியிருப்பு வட்டாரங்களில் காணப்படும் குரங்குகளை துரத்த புதிய உத்தி ஒன்றை கையில் எடுத்துள்ளது தேசிய பூங்கா கழகம். ஆக அண்மையில் ஜெல் மணிகளை பாய்ச்சும் தண்ணீர் துப்பாக்கிகள் மூலம் அதிகாரிகள் குரங்குகளை துரத்தும் காணொளிகள் வெளிவந்தன. அத்தகைய நடவடிக்கைகளில் அதிகாரிகள் மட்டுமே ஈடுபட முடியும் என்று வலியுறுத்திய கழகம், பொதுமக்கள் குரங்குகளை துரத்த சொந்தமாக முயற்சி செய்ய வேண்டாம் என்றது. மின் சிகரெட்டுகளை வைத்திருந்த சந்தேகத்தின் பேரில் நீதிமன்றத்தில் இருவர் மீது வெவ்வேறு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அட்டோமிடேட் கலந்த ஐந்து மின் சிகரெட்டுகளை வைத்திருந்த இருபத்தி இரண்டு வயது முகமது சப்ரி முகமது தஹார் விற்பனைக்காக மூன்று மின் சிகரெட்டுகளை வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. தனிப்பட்ட மற்றொரு வழக்கில் நாற்பத்தி நான்கு வயது நியூயாவ் சியாங் ஐயாயிரத்து அறுநூறு ஹீட் ஸ்டிக்ஸ் எனப்படும் சூடேற்றப்பட்ட புகையிலையை இறக்குமதி செய்ததாக கூறப்படுகிறது. ஜொகூர் பாரு சுங்கத்துறையின் மோட்டார் சைக்கிள் தடத்தில் சென்ற எஸ்பிஎஸ் பேருந்து ஒன்று அங்கிருந்த உயர் தடுப்பில் மோதியது. சம்பவம் தொடர்பில் எஸ்பிஎஸ் டிரான்சிட் நிறுவனம் மன்னிப்பு கேட்டுள்ளது. சம்பவம் இன்று காலை நிகழ்ந்தது. சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. மலேசிய அதிகாரிகளின் விசாரணையில் எஸ்பிஎஸ் டிரான்சிட் நிறுவனம் உதவி வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் மீது விதித்த புதிய வரிகள் இன்று நடப்புக்கு வந்தன. திரு ட்ரம்ப் பல்வேறு நாடுகள் மீது பத்து விழுக்காட்டிலிருந்து ஐம்பது விழுக்காடு வரை வரியை அறிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீதான வரியை இம்மாத இறுதிக்குள் ஐம்பது விழுக்காடாக அதிகரிக்கப் போவதாகவும் திரு ட்ரம்ப் கூறினார். இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக வில்சன் சைலஸ்.